Hello friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான வெங்காய தொக்கு தாங்க பண்ண போகிறோம். வாங்க சேர்த்து பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ப்ரிப்ரேஷனுங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், காரத்திற்கு ஏற்ப காஞ்ச வத்தல் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த சூட்லேயே கொஞ்சம் எல்லாமுக்கு நல்லா கருகிராமல், அதே சமயத்தில் நல்லா வறுபடாமல் இல்லாமல் நல்லா இதோட மனமெல்லாம் வறுபட்டு நல்ல மனமெல்லாம் சூப்பராக வரும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா வறுபட்டதும் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம ஆற வச்சுக்கலாங்க. அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அதே பேனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரே ஒரு ஒரு பெரிய வெங்காயம், அடுத்ததாக ஒரு பத்து சின்ன வெங்காயம், இது ரெண்டையும் மிக்ஸாக சேர்த்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் மட்டும் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டும் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயம் எல்லாம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா கருகிராமல் சூப்பராக வதக்கி கொடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வதங்கி வர்றது சமயத்தில் கொஞ்சம் போல் இந்த மாதிரி கொஞ்சம் போல் புளி பீசஸ் உள்ளே சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்துட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா சூப்பராக வதங்கியாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸ் மிக்ஸி கப்புக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொருட்களெல்லாம் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஓரளவு கொஞ்சம் குறை குறைப்பாக தான் வரும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த பவுடரும் ரெடி. இந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம வெங்காயம் கூட சேர்த்து அரைக்கும் போது இது கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டே இந்த மாதிரி அரைச்சிட்டோம்னா அடுத்து தண்ணி சேர்த்து அரைக்கும் போது நல்லா நைஸாக ஒரு விழுதை நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே இதை அரைச்சிக்கலாங்க. இந்த பவுடரும் ரெடி. அடுத்ததான் நம்மளோட வெங்காயமும் சூப்பராக ஆறி தயாராகிடுச்சு. அதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாங்க.
அவ்வளோதாங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக ஒரு விழுதாக அரைச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான வெங்காயத்தொக்குக்கான அந்த பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஓரமாக வச்சுட்டு அதே பேனில் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும்போது நல்ல காரமாக காரமும் ரொம்ப அளவாக டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்தே பண்ணுங்க. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் நல்லா உடஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் நல்ல கலருக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்ல வரம வரமிளகா தூளையும் அந்த ரெட் சில்லி பவுடர் இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஒருவேளை நல்ல கலராக வேணும்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும், காரமும் நல்ல குறைவாக இருக்கும், பார்க்குறதுக்கு கலர் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதையும் இந்த எண்ணெயிலே கலந்து விட்டுட்டு நான் அரைச்ச விழுதுகளையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க. சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு பார்க்கும்போதே அட்டகாசமான ஒரு சுவையில் இருக்குங்க. அடுத்தது அந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க எல்லாத்தையும். இது கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா அருமையாக ஒரு சூப்பரான ஒரு தொக்காக இருக்குங்க. அடுத்தது அந்த மிக்சி கப்பில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அலசிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில இந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நாம் சேர்த்துருக்க அந்த தண்ணி எல்லாம் வற்றி சூப்பராக நம்மளுக்கு ஒரு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்குங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்த தண்ணி எல்லாம் சூப்பராக வற்றியாச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு அழகான ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான தொக்கு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு நல்லாவே ஒரு சூப்பரான ஒரு தொக்கா நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் கலந்துட்டு இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இட்லி, தோசை இல்லைன்னா சாதம் கூட வச்சு கூட சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஒரு டேஸ்டியான தொக்கா இருக்குங்க. காரமும் குறைவாக, நல்ல புளிப்பு சுவையும் டேஸ்ட்டும் அருமையானதாக இருக்கும். குழந்தைங்க கூட இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் சாப்பிட்டு மகிழுங்க.